திருச்சிற்றம்பலம். திருவாசகம் பதிகம் 5 திருச்சதகம் உட்பிரிவு 10 ஆனந்தாதீதம்.
மாறிலாத மா கருணை வெள்ளமே வந்து முந்தினின் மலர்கொள் தாளினை வேறிலா பத பரிசு பெற்றனின் மெய்மை அன்பருன் மெய்மை மேவினார்.
ஈரிலாத நீ எளியாகி வந்து ஒளிசை மானுடம் ஆக நோக்கியும் கீரிலாத நெஞ்சு உடையனாயினேன் கடையனாயினேன் பட்ட கீழ்மையே.
மையிலங்கு நல் கன்னி பங்கனே வந்தனை பணி கொண்ட பின்மலர் கையிலங்கு பொன் கிண்ணமென்றலால் அரிய என்றுனை கருதுகின்றிலேன்.
மெய்யிலங்கு வெண் நீற்றுமேனியாய் மெய்மை அன்பர் உன் மெய்மை மேவினார் பொய்யிலங்கனை பூதவிட்டு நீ போவதோ சொலாய் பொருத்தமாவதே.
பொருத்தமின்மையேன் பொய்மை உண்மையேன் போதென்றனை புரிந்து நோக்கவும் வருத்தமின்மையேன் வஞ்சம் உண்மையேன் மாண்டிலேன் மலர் கமலபாதனே.
அறத்தமேனியாய் அருள் செய் அன்பரும் நீயும் அங்கெழுந்து அருளி எங்கனை இருத்தினாய் முறையோ என் எம்பிரான் வம்பனேன் வினைக்கு இறுதி இல்லையே.
இல்லை நின் கலர்க்கு அன்பதன் கணே ஏழும் ஏழும் நற்குழலி பங்கனே கல்லை மென்கனி ஆக்கும் விச்சை கொண்டு என்னை நின் கலர்க்கு அன்பனாக்கினாய்.
எல்லை இல்லை நின் கருணையம்பிரான் ஏது கொண்டு நான் ஏது செய்யினோம் வல்லையே எனக்கு இன்னும் உன்கழல் காட்டி மீட்கவும் மறுவில் வாணனே.
வான நாடரும் அறிவனாதனி மறையில் ஈருமுன் தொடர்வனாதனி ஏனை நாடரும் தெரிவனாதனி என்னை இன்னிதாய் ஆண்டு கொண்டவா.
ஊனை நாடகம் ஆடுவித்தவா உருகி நான் உன்னை பருக வைத்தவா ஞான நாடகம் ஆடுவித்தவா நைய வையகத்து உடைய விச்சையே.
விச்சதின்றியே விளைவு செய்குவாய் விண்ணும் மண்ணகம் முழுதும் யாவையும் வச்சு வாங்குவாய் வஞ்சகப் பெரும் புலையனேனை உன் கோயில் வாயிலில்.
பிச்சனாக்கினாய் பெரிய அன்பருக்கு உரியனாக்கினாய் தாம் வளர்த்ததோர் நச்சு மாமரம் ஆகினும் கொலார் நானும் அங்கனே உடையநாதனே.
உடையநாதனே போற்றி நின்னலால் பற்று மற்றனக்கு ஆவதொன்றினி உடையனோ பணி போற்றி உம்பரார் தம்பராபரா போற்றி யாரினும்.
கடையனாயினேன் போற்றி என் பெரும் கருணையாளனே போற்றி என்னை நின் அடியனாக்கினாய் போற்றியாதியும் அந்தமாகினாய் போற்றி அப்பனே.
அப்பனே எனக்கு அமுதனே ஆனந்தனே அகம் நக அள்ளுருத்தேன் ஒப்பனே உனக்கு உரிய அன்பரில் உரிய நாய் உனை பருக நின்றதோர்.
துப்பனே சுடர் முடியனே துணை யாழனே தொழும் பாளர் எய்ப்பினில் வைப்பனே எனை வைப்பதோ சொலாய் நைய வையகத்து எங்கள் மன்னனே.
மன்னையம்பிரான் வருக என் எனை மாளும் நான் முகத்து ஒருவன் யாரினும் முன்னையம்பிரான் வருக என் எனை முழுதும் யாவையும் இறுதி உற்ற நாள்.
பின்னையம்பிரான் வருக என்னனை பெய்கழற்க நண்பாய் என்னாவினாள் பண்ணையம்பிரான் வருக என்னனை பாவநாசனின் சீர்கள் பாடவே.
பாட வேண்டும் நான் போற்றி நின்னையே பாடி நைந்து நைந்து உருகி நெக்கு நெக்கு ஆட வேண்டும் நான் போற்றி அம்பலத்து ஆடும் நின் கழல் போது நாயினே.
கூட வேண்டும் நான் போற்றி இப்பொழு கூடு நீக்கெனை போற்றி பொய்யலாம் வீட வேண்டும் நான் போற்றி வீடு தந்து அருளு போற்றி நின் மெய்யர் மெய்யனே.
திருச்சிற்றம்பலம்.